ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய கான்செப்ட் ஒன்று, எம்எல்எம் கான்செப்ட். ரொம்ப ரொம்ப கம்மி இன்வெஸ்ட்மெண்ட், பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மளால் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் எப்படி ஏர்ன் பண்ணுற முடியும் பத்து ரூபாவில். ஓகேங்களா? இதுக்கு நம்ம ஆட்ஸ் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம். நம்ம இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார்கிட்டயாவது இதை ஷேர் பண்ணாலே நம்மளால் நல்லா ஏர்ன் பண்ண முடியும். அவ்வளோதான். ஓகேங்களா? பத்து ரூபான்றது அது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. பத்து ரூபான்றது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பல்சரி. ப்ளஸ் உங்கள் கீழே ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பேரை நம்ம சேர்த்தோட சேர்த்தோட இது ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது தமிழ்நாடு கோபிச்செட்டிப்பாளையமில் இருக்குது கம்பெனி. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு கம்பெனி தான். பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய லாபம் எடுக்கலாம். இது எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி ஆக்டிவேட்டேஷன் ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளுக்கு ஏன் எப்படிலாம் ஏர்ன் பண்ண முடியுன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் தெளிவாக சொல்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ம் வாங்க நம்ம தெளிவாக பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், நீங்கள் சேரணுன்றது யாருமே நம்ம கட்டாயப்படுத்த வேண்டாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க சேரட்டும், இல்லாதவங்க ஓகே. இது மாதிரி ஒரு ஜாப் இருக்குது, இது மாதிரி வந்திருக்குன்ற தெரிய வைக்கிறதுக்காகவே தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ போடுறோமே தவிர எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள், எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றதுக்கு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? ம் வாங்க நான் இது ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம ரெண்டு ரெஃபரல் கொடுக்க போகிறோம். டேரக்ட் ரெஃபரலுக்கு இருபது பர்சன்ட் வந்து கமிஷனாக நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். லெவல் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் மூணு பர்சன்டேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். நம்மளுக்கு கீழே நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க கீழே யார் எத்தனை பேர் எப்படி சேர்த்தாலும் மூணு பர்சன்டேஜ் வரும். ஓகேங்களா? Reward bonus daily hundred percent thirty டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது கம்பல்சரி உங்களுக்கும் அதுவும் கிரெடிட் ஆகும். உங்கள் டீமை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி அப்டேட் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இதுதாங்க நம்ம ஜாயின் பண்ணுறோம். நம்ம கீழே ரெண்டு பேரை ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு நாலு ரூபா கிடைக்குது. அவங்க கீழே ரெண்டு ரெண்டு பேர் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு ரூபாய் ரூபாய் நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? அதுங்க கீழே வைக்கப்போ இதே மாதிரி போக போக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வரைக்கும் நம்மளால் ஃபில் பண்ண முடியும். எனக்கு தெரிஞ்சு நாலாயிரத்தி அஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுங்க. இது மொத்தமாக ஆட் பண்ணால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும் ஒரு மாதத்தில். சப்போஸ் இந்த டீமும் அவங்க கீழே மினிமம் ரெண்டு ரெண்டு பேர் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டே வந்துட்டாங்கன்னா கூட நம்மளால் லட்ச ரூபாய் கூட ஏர்ன் பண்ண முடியும். அது முயற்சி பண்ணலாம், கிடைக்குதோ கிடைக்குதோ. ஓகேங்களா? ம் அதை நீங்கள் ட்ரை பண்ண முடியும். நம்மளால் எனக்கு பத்து லெவல் எனக்கு தெரிஞ்சு பண்ணி கூட நாங்கள் ஐநூறுரூபா கூட ஏர்ன் பண்ணலாம். ஒரே மாதத்தில் பத்து ரூபா போட்டு ஐநூறுரூபா ஏர்ன் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ரெண்டு பேர் நம்ம வீட்டிலேயே நம்ம கீழே ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்கள போட்டுட்டு ரைட்டில் ஒன்று லெஃப்ட்டில் ஒன்று போடுவீங்க. அவங்க கீழே ரெண்டு ரெண்டு பேர் சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா, அந்த நாலு பேரை தான் நீங்கள் வந்து கரெக்டாக நாலு ஃபேமிலியை நாலு ஃப்ரெண்ட்ஸை யாரையும் பார்த்து சொல்ல போகிறீங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். பட் அவங்க எல்லாருமே ரெண்டு பேர் ரெஃபரல் பண்ணுவேன்னு சொல்கிறவங்கள மட்டும் போடுங்க. ஓகேங்க. மற்றபடி ரெஃபரல்லாம் வேணாம் பண்ணி வேணா சும்மா போட்டு கொடுக்குறவங்க போட வேண்டாம். ஏன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு போட்டிங்கன்னா மட்டுமே தான் அந்த செயின் கரெக்டாக போகும். ஓகேங்களா? அது போச்சுன்னா தான் கரெக்டான லெவல் இன்கம் கிடைக்கும். இப்போ வெப்சைட்டில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து உங்களோட நேம் கரெக்டாக போடுங்க. ஓகேங்களா? அப்புறம் சிட்டி, இதில் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கரெக்டாக போட்டு பாஸ்வேர்டு, ஓகேங்களா? பாஸ்வேர்ட் போட்டு இந்த டிக்கு கொடுத்துருங்க. ரெஜிஸ்டர் கொடுங்க. திருப்பி டீட்டெயில்ஸ்லாம் வந்து திருப்பி இன்னொரு வாட்டி ரெஜிஸ்டர் கொடுங்க. அவ்வளோதான். ரெஜிஸ்டர் கொடுத்தவொடனே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இங்கே ஷோ ஆகும். உங்களோட யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, உங்கள் அப்ளைனரோட ஐடி எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம லாகின் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக grow hours டாட் ஓஆர்ஜின்னு தான் இருக்கும். இது நம்ம போய் லாகின் மட்டும் பண்ண போகிறோம். இப்போது இதுதான் லாகின். லாகின் பண்ணால் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். பேக்கேஜ் வந்து பத்து ரூபா. பத்து ரூபா எப்படி நம்ம பண்ணணுன்ற சொல்கிறேன். நாலு ரூபான்றது எனக்கு கீழே ரெண்டு பேர் சேர்ந்ததால் நாலு ரூபா ஆயிடுச்சு. ஓகேங்களா?
டோட்டலாக இருபத்தி ரெண்டு டேரக்ட், அறுபத்தாறு டோட்டல் மெம்பர்ஸ். இது எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா டூ மேட்ரிக்ஸ் மூலமாக கிடைக்குது. சரிங்களா? நம்ம ரெண்டு ரெண்டு பேராக நம்ம சேர்க்க ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? ஃபுல்லாக ரெண்டு ரெண்டு பேராக நம்மளுக்கு கீழே டூ மேட்ரிக்ஸ் மூலமாக வந்துகிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேர் சேர்க்குறவங்க மட்டும் உள்ளே ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வேணாம். பத்து பத்து ரூபான்றது ஓகே. நீங்கள் பார்த்துங்க. இது எப்படின்னா நீங்கள் மூணு இதை பண்ணுங்கள். மூணு ஐஃபன் கோடு மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பே ரிக்வஸ்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடம் இருக்குது பாருங்கள், பே ரிக்வஸ்ட்னு இருக்கா, திருப்பியும் அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி வந்துடும். இதுதான் கம்பெனியோட அக்கௌண்ட்டு. ஓகேங்களா? இந்த இதுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு யூபிஐ பண்ணிவிட்டு, அப்படி இல்லைனா இதை டவுன் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டவுன்லோட் இமேஜ் வரும். இது நீங்கள் பத்து ரூபா பேமெண்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல அமௌண்ட்டு, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரு, இன்றைக்கி டேட்னா இன்றைக்கி டேட்டை போட்டு செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னா நீங்கள் பே ரிக்வஸ்ட் கொடுத்துட்டீங்க, ஸ்டேட்டஸ் போய் பார்க்கணும். நம்ம கொடுத்துருக்கோம், ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது, அப்ரூவ் ஆயிருக்கு பத்து ரூபா. ஓகேங்களா? அப்ரூவ் ஸ்டேட்டஸ்ல வந்து பெண்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் பத்து ரூபான்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். அந்த பத்து ரூபா எங்கே இருக்கும் அப்படின்னா மெம்பர் அப்கிரேட்டில் இருக்கும். இந்த இடத்துல பத்து ரூபான்னு மேலே இருக்கும். ஓகேங்களா? மேலே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஐடி கீழே பத்து ரூபா போட்டுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் திருப்பி இன்னொரு வாட்டி ரெண்டாவது வாட்டியும் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களது ஆக்டிவேட் ஆகிடும். இப்படி தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அப்படி இல்லையா, நிறைய பேருக்கு வந்து ஆக்டிவேட் பண்ண தெரியல, அவங்க மொபைலை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டு அவங்க பேரில் அவங்க பேரில் நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது? ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்குன்னு இப்போ இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டுன்னு வரும். ஒரு ஒருத்தரை ரைட் லிங்க்கில் போய் ஒருத்தரையும் லெஃப்ட் லிங்க்கில் போயும் ஒருத்தரை நீங்கள் கொடுத்துக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு அவங்க மொபைல் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? அவங்க மொபைலில் தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளோதான். மற்றபடி ஒரு இஷ்யூஸும் இல்லை. இது கரெக்டாக அது பாட்டு ரெண்டு ரெண்டு பேராக போகிறப்போ உங்களுக்கு ஃபைனலாக வந்துடும். இதுதான் உங்களுடைய லிங்க்கு, ரைட் லிங்க்கு, இந்த லிங்க். ஓகேங்களா? மற்றபடி இதில் உங்களுடைய அவங்க கம்பெனியோட பேங்க் டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. ஃபெடரல் பேங்க் கோபிச்செட்டிப்பாளையம், நான் இதை பற்றி தான் சொன்னேன். தமிழ்நாடு கம்பெனின்றது த்ரீ ஒன்னு கொடுத்துருக்காங்க. டூ மேட்ரிக்ஸ். ஓகேங்களா? ஸ்டார்டிங் ஜாயின் பண்ணி இது பத்து ரூபான்றதால டீம் நல்லா எடுத்துகிட்டு போங்க. எவ்வளோ முடியுதோ பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணுங்கள், இல்லைனாலும் ஓகே தான். நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட சொல்லலாம். ஓகே, நீங்கள் கூட பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க மொபைலை இது பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். இதில் போய்ட்டு நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா போட்டு உங்களுக்கு அது வந்துடும் இல்லையா? யார் ஐடி ஆக்டிவேட் பண்ணணுமோ மெம்பர் அப்கிரேட்டில் போய்ட்டு அவங்களோட ஐடி போட்டுட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? இது எப்படி பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு திருப்பியும் இன்னொரு வாட்டி கூட நீங்கள் ஃபுல்லாக ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். பேமெண்ட் பண்ணணும் எப்படி, இதை கிளிக் பண்ணிங்கன்னா பே ரெக்வஸ்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த இதுக்கு நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் அப்டேட் பண்ணிட்டு இன்றைக்கி டேட்டா செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். அவ்வளோதான். ஓகேங்களா? அது அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் தான் மெம்பர் அப்கிரேட்டில் போய்ட்டு மெம்பர் அப்கிரேட் கிளிக் பண்ணிட்டு உங்கள் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா இங்கே பத்து ரூபா இருக்குது, மூணு ரூபா இருக்கு இல்லையா? இங்கே பத்து ரூபா இருந்துச்சுன்னா இங்கே இடத்துல ஒரு உங்களோட ஐடி போட்டுட்டு பத்து ரூபான்னு போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? இப்படி தான் ஆக்டிவேட் பண்ணணும். இது ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஸ்டார்டிங்லேருந்தே ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்ளீனாக எக்ஸ்பிளைன் ஆகும். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணுங்கள், பண்ணலனாலும் ஓகே. Thank you.